650 பத்திரிக்கை போட்டது, கையில் 4-5 தான் இருக்குது. இந்தா, பக்கத்து வீட்டில் யாரோ ஃபாரின்லேருந்து வராங்கன்னு சொன்னி, அவங்களுக்கு ஞாபகமாக கொடுத்துரு. அப்புறம் என்ன 3 தான் கையில் இருக்கு.
சரி சரிங்க, டீ ஆறுது, முதல்ல அது குடிங்க.
ஆ குடிக்கிறேன்.
நாளைக்கு நான் கண்டிப்பா ஆபீஸ்க்கு வந்துடுறேன். Okay bye.
ஏண்டி உன்னை லீவ் போட சொல்லிருக்கேன்ல?
அம்மா, கல்யாண பொண்ணு அக்கா, அவளே ஒரு மாசம் தான் லீவ் போட்டிருக்கா. நான் லீவ் போட்டு என்ன பண்றது?
கல்யாண வேலைகளை கவனிக்கிறதுக்கு நீ கூட இருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இல்லையா?
ஆஹா, ஒரு வாரம்லாம் லீவ் போட முடியாது. நான் வேணா ஒரு நாள் லீவ் போட்டு ட்ரை பண்றேன்.
அதை உன் கல்யாணத்துக்கு போட்டுக்க. இப்போ ஒரு வாரம் நீ போட்டு தான் ஆகணும். அவளுக்கு அக்காவுக்கு கல்யாணம், அதை நீ இருந்து கவனிக்க வேண்டாம், பொறுப்பு இல்லாமல் பேசிக்கிட்டு.
ஓ வினோத், இந்த வீடு தானா?
ஆ ஆமாம்மா, இந்த வீடு தான். நான் கூட அன்னைக்கு இதுவரையும் வந்துட்டு உள்ள நுழைய விடாம வினோத் கூட்டிட்டு போயிட்டேனே, அந்த வீடு தான். மருமக வீடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குத்த.
டேய் வினோத், கவலைப்படாத, பூஜா உனக்கு கண்டிப்பா பேசி முடிச்சிடலாம்.
நம்ம எல்லாம் முடிவு பண்ணிட்டோம். அவங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னு தெரியலையே.
ஏ சாந்தி எவ்வளவு நல்ல பொண்ணு, அவளை பெத்தவங்களும் கண்டிப்பா நல்லவங்களா இருப்பாங்க இல்லையா? கவலைப்படாதடா வினோத், கண்டிப்பா முடிஞ்சிடும்.
வாடா, வாங்கத்த.
வா போலாம்.
வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன். என்ன பாட்டி திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
அதுதான் பாட்டியோட ஸ்பெஷல்.
ஆமா, என்னது இது, வீட்டுக்கு வரதுக்கு சீர்வரிசெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
எல்லாம் சந்தோஷமான விஷயமா தான் வந்திருக்கோம். அப்பா அம்மா இருக்காங்களா?
எல்லாரும் இருக்காங்க பாட்டி, வாங்க உள்ள வாங்க.
நான் போறேன், லீவ் போட்டு போறேன்.
ஆ போ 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 போ.
அப்பா, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
டேய் வினோத், இந்த கேடுகட்ட குடும்பத்திலயா பொண்ணு எடுக்க போற? சாகுற வரைக்கும் யார் முகத்துல முழிக்க கூடாதுன்னு நினைச்சனோ அவங்க முகத்துல முழிக்க வச்சிட்டியே.
அம்மா, என்னம்மா இது?
ஏண்டா உனக்கு உலகத்துல வேற பொண்ணே கிடைக்கலையா?
பாட்டி,
இந்த குடும்பத்து பொண்ணே நமக்கு வேண்டாம். அவங்க அப்பன மாதிரி அவளும் கொலகாரியாதான் இருப்பா. டேய் வினோத், போயும் போயும் ஒரு கொலகார வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. ச்சே,
ஹலோ, கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசுங்க. யாரு யாரு பார்த்து கொலைக்கார குடும்பம்னு சொன்னீங்க? கொஞ்சம் விட்டு ஓவரா பேசிட்டு போறீங்க. உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்னடி சுண்டக்கா மாதிரி இருந்துட்டு எங்களை மிரட்டுறியா?
யாரு யார மிரட்டுறது? நீங்க தான் எங்க வீட்டுக்கு வந்து எங்களை மிரட்டுறீங்க. நீங்க கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசுங்க.
பூஜா, கொஞ்சம் அமைதியாரு. அவங்க பேச வந்ததை பேசிட்டு போட்டும்.
என்ன பண்ணீங்க? அவங்க பாட்டுக்கு ஏதோ.
கொஞ்சம் அமைதியாருன்னு சொல்றேன்ல. நான் சொல்ல வந்ததை கொஞ்சம்.
நான் உன்கிட்ட பேச வரல, நான் என் பையன் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நிமிஷத்தோட இந்த பொண்ணை மறந்துட்டு என் கூட வா.
அம்மா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு பேசுற.
என்னடா தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற?
டேய் வினோத், உனக்கு இன்னும் நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்டா. வாடா, அம்மா சொல்றாங்கல்ல, நீ வாடா.
வாசுகி, வாசுகி,
அம்மா,
வாடா
அம்மா,
வாசுகி.
வாடா வினோத்.
என்னப்பா இதெல்லாம்? யார் அவங்க? உங்களை பார்த்த உடனே இப்படி கண்ணா பின்னாடி திட்டிட்டு போறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே அவங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கப்பா.
ச்சே, அந்த கொலகாரனோட பொண்ணுதான் பூஜான்னு தெரிஞ்சிருந்தா நான் அவளை வீட்டுக்குள்ளே விட்டுருக்க மாட்டேன்.
என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. வீட்டுல இருந்து கிளம்பும் போது பூஜா நல்ல பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவ, நம்ம வீட்டுக்கு மருமகளை வர்றதுக்கு அவளுக்கு எல்லா தகுதி இருக்குன்னு சொல்லி தானே கூட்டிட்டு போனீங்க. அங்க போனதும் அவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படி அவங்க என்னதான் தப்பு பண்ணாங்க? அம்மா கேட்குறேன்ல, சொல்லுங்க. பூஜாவை ஏன் உங்களுக்கு பிடிக்கல? ஏம்மா நானா அவங்க வீட்டு உங்களை பொண்ணு பார்க்க போலான்னு கூப்பிட்டேன், நீங்க தானே என்ன கூட்டிட்டு போனீங்க. சும்மா இருந்த மனசுல ஆசை வளர்த்தி விட்டது நீங்க தானம்மா. அம்மா கேட்குறேன்ல, ஏதாவது சொல்லுங்க.
போதும் நிறுத்துறா. அந்த குடும்பத்துல யாருமே நல்லவங்க இல்ல.
அப்படின்னா அந்த ஃபேமிலி பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? யார் பாட்டி அவங்க? நீங்க இவ்வளவு கோவப்படுற அளவுக்கு அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? சொல்லுங்க பாட்டி. அம்மா நீங்களாவது சொல்லுங்கம்மா, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை? அம்மா இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
அங்க இருந்தானே பூஜாவோட அப்பன், அவன் ஒரு கொலகாரன்.
கொலைகாரனா? அப்படி யார் அவர் கொலை பண்ணாரு?
உங்க அண்ணன் எப்படி செத்தாருன்னு தெரியுமா? அந்த கொலகார பாவிங்க தான் உங்க அண்ணனை அநியாயமா கொன்னுட்டாங்க.
பாட்டி, அம்மா சொல்றது உண்மையா? அவங்க எதுக்காக ஏன் அண்ணனை கொல்லணும்? அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன பகை? அம்மா நீயாவது சொல்ல.
நான் உங்க அப்பாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தது அவங்களுக்கு பிடிக்கல. முதல் பையனை கொன்னுட்டாங்க.
அம்மா அப்படி நம்மளுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு?
அந்த கொலகாரன் தான் என்னோட அண்ணன்.
உங்களை கொலைகாரன்னு சொல்லிட்டு போறாங்க, அதுக்கு கூட பதில் பேசாம இருக்கீங்களே, ஏன்பா?
நான் உங்களை சந்திச்ச போதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வரணும், உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு அவங்க ரொம்ப பாசமா பேசினாங்க. ஆனா இங்க வந்து உங்களை பார்த்ததும் அவ்வளவு வெறுப்போடையும் கோவத்தோடையும் பேசினாங்களே, ஏன்பா? அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை?
அப்பா, எங்களுக்கு தெரிஞ்சு உங்களை இது வரைக்கும் யாரும் இப்படி பேசினதில்ல. யாரும் இப்படி பேசுற அளவுக்கு நீங்களும் நடந்துகிட்டதில்ல. இவங்க ஏன் உங்களை பார்த்து ஜென்ம விரோதி மாதிரி பேசிட்டு போறாங்க?
சொல்லுங்கப்பா, நம்ம வீட்ல பொண்ணு எடுத்து சொந்தம் கொண்டாடணும்னு வந்தவங்க உங்களை பார்த்ததும் ஏன் இப்படி மாறினாங்க?
அம்மா, உனக்காவது தெரியுமா? நீயாவது சொல்லலாம்ல. அப்பாவை எதுக்கு அவங்க திட்டணும்?
சொல்றேம்மா, நானே சொல்றேன். கூட பிறந்தவங்களையே என்னை கொலை செய்யற அளவுக்கு வெறியோட வந்து பேசிட்டு போறாளே, அவ வேற யாரும் இல்லை, என் கூட பிறந்த தங்கச்சி வாசுகி. அண்ணா அண்ணான்னு என் தோள்லையும் மார்லையும் விளையாடி வளர்ந்தவ இன்னைக்கு என்னை கொலை பண்ற வெறியோட இப்படி எல்லாம் பேசிட்டு போறா.
என்னப்பா சொல்றீங்க? அவங்க அவங்க எங்க அத்தையா?
ஆமா, எனக்கும் எங்க அண்ணனுக்கும் ஒரே தங்கச்சி.
இத்தனை வருஷமா உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறத நீங்களும் சொல்லல, பெரியப்பாவும் நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே.
அவ எங்க பேர்ல வச்சிருந்த பாசமும் அன்பும் நம்பிக்கையும் மாறாம இருந்திருந்தா இப்படி ஒரு தங்கச்சி இருக்கிறத உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வச்சிருக்க வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது.
அதான் அதான் ஏன் அவங்கள பத்தி எதுவுமே சொல்லாம மறைச்சிங்க?
இல்லம்மா, மறக்கணும்னு நினைக்கிற சில விஷயங்களை மறைச்சுதானம்மா ஆகணும்.
அப்பா, ஒரே தங்கச்சியை மறைக்கிற அளவுக்கு என்ன நடந்தது? அவங்க உங்களை வெறுக்கிற அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
அவளோட பிள்ளை பாசம் கூட பிறந்தவங்களையே எதிரியா நினைக்க வச்சிருச்சு.
அப்பா, கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்கப்பா.
எந்த விஷயத்தை இத்தனை வருஷமா அவங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தேனோ அதை இப்போ உங்க எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுமா. உங்க அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால திருநெல்வேலியில தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்க குடும்பம் கிராமத்தில் இருந்துச்சு. வாசுகிக்கு கல்யாணம் பேசுற வரைக்கும் எங்க குடும்பம் அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அண்ணன் அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாமையே இருந்திருக்கலாம். விதி யாரை விட்டுச்சு? எங்க வாழ்க்கையிலையும் விதி விளையாட ஆரம்பிச்சிருச்சு. தங்கச்சிக்கு கல்யாணம் பேசணும், உடனே புறப்பட்டு வாடா கணேசான்னு அண்ணன் லெட்டர் போட்டாரு. அந்த சந்தோஷத்தோட என் தங்கச்சி கல்யாணத்தை மனசுல நினைச்சுக்கிட்டே ஓடோடி வந்தேன். ஆனா
சுப்புலட்சுமி,
இந்தாங்க.
மணி 10 போது கணேசன் இன்னும் காணோம்.
நானும் அவங்கள தாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ம்,
9 மணி பஸ்ஸை விட்டுட்டாங்க போல இருக்கு. அடுத்த பஸ்ஸில் கண்டிப்பா வந்துருவாங்க.
என்ன மாப்பிள, எப்படி இருக்கீங்க?
என்ன மாமா?
டவுன்ல இருந்து இப்பதான் வரீங்களா?
ஆமா, நான் நல்லா இருக்கேன்.
சௌரியமா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் கோடி சுட்டுலாம் போட்டு ஆளே மாறிட்டியல.
சொன்னா கரெக்டாக வந்துடுவானே. ம், வேணா நான் டவுன் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுறேனே.
எவ்வளோ நாளானாலும் அந்த கிண்டல் உங்களை விட்டு போகவே இல்லை.
அண்ணி வருவியான்னு சொன்னாவா? அண்ணன் எதிர்பார்த்துட்டு இருக்காவ, போங்க.
ஆ,
அடே கணேசா, வந்துட்டியா? வா வா.
வாங்க தம்பி.
இப்போதான் உன்னை காணோம்னு பேசிக்கிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட.
அப்படியா?
நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்பா.
ஆமா, வாசுகி வாசுகி எங்க அண்ணன்?
டைப் அடிக்கிற கிளாஸுக்கு போயிருக்கா, இப்போ வந்துடுவா.
ஓ,
தம்பி, நீங்க பசியோட வந்திருப்பீங்க, குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஏதோ ஒரு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
ம், வா.
நீ
ஆ,
ஆ போதும். ஆமாம், என்ன வாசுகி கல்யாணத்தை பற்றி ஏதோ அவசரமாக பேசணும், உடனே புறப்பட்டு வாடான்னு லெட்டர் போட்டிருந்தீங்க.
ம்.
அவள் கல்யாணத்துக்கு இப்போ என்னென்ன அவசரம்?
என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க? அவளுக்கும் காலகாலத்துல ஒரு நல்லது பண்ணி பார்க்க வேண்டாமா?
அதெல்லாம் சரி, நீ அப்படி என்ன அவளுக்கு பெருசாக வயசாயிடுச்சே, அவள் என்ன சின்ன பொண்ணு தானே?
கணேசா, அவ நமக்கு தான் குழந்தை. என்னை பார்க்குறவங்களாம் என்ன கேட்குறாங்க தெரியுமா? ஒரே தங்கச்சின்னு பிரிய மனசு இல்லாமல் வீட்டோட வச்சிருக்கீங்களா, அப்படின்னா வீட்டோட மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியதானேன்னு கேட்குறாங்க.
அட என்னென்ன நீங்கள் வேற, ஊர்க்காரங்களுக்கு என்னென்ன ஆளாளுக்கு ஒரு விதமாக ஆளாளுக்கு ஒரு அபிப்பிராயம் சொல்லிட்டு தான் இருப்பான். அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணுக்கு அவசர அவசரமாக கல்யாணம் கட்டி கொடுக்கணுன்னா அது எப்படின்ன? அது என்னமோ எனக்கு சரியாக படலைண்ண.
இல்லை தம்பி, ஒரு பொண்ணு என்னதான் பிறந்த வீட்டில் சந்தோஷமா வாழ்ந்தாலும் புகுந்த வீட்டுக்கு போகும்போது தான் வாழ்க்கையே ஆரம்பிக்குது. புகுந்த வீட்டில் நம்ம தங்கச்சி சந்தோஷமா வாழறத நாம பார்க்க வேண்டாமா?
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணி தான் லெட்டர் போட்டு என்ன புறப்பட்டு வர சொன்னீங்களா? நீங்களே முடிவு பண்ணதுக்கப்புறம் அதில் எனக்கு என்ன ஆட்சேபனை இருக்க போகுது? ஆமாம், மாப்பிள்ளை யாரு, எந்த ஊர்?
மாப்பிள்ளை எந்த ஊரை? ஏய், நம்ம ஊர்லயே நம்ம தங்கச்சி கட்டிக்கிறதுக்கு நை நான் போட்டி போடுறாங்க. எதுக்காக வெளியூர் மாப்பிள்ள?
இந்த ஊரில் நம்ம தங்கச்சிக்கு தோதா யாருன்னு இருக்காங்க? ஆமாம், நீங்கள் யாரை பார்த்துருக்கீங்க?
என்னப்பா இப்படி கேட்குற? நம்ம மூளை விட்டு மாயாண்டி இருக்கான்ல, அவன் தான் மாப்பிள்ளைன்னு நானும் உங்க அண்ணியும் முடிவு பண்ணியிருக்கோம்.
மாயாண்டியா? என்னென்ன சொல்றீங்க?
என்னப்பா மாயாண்டின்னு சொன்னதும் உன் முகமே மாறி போச்சு. ஏன்பா அவனுக்கு என்ன குறைச்சல்?
என்னென்ன மாயாண்டிக்கு போய் எப்படின்னு? தங்கச்சி வாசிய எவ்வளவோ பாசமாக வளர்த்து கஷ்டப்பட்டு டவுனுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவளை இங்கே பட்டிக்காட்டிலேயே ஒரு கல்யாணம் கட்டி கொடுத்து அவ காலம் பூரா இந்த கரிசல் மண்ணிலேயே கழியணுமா?
இப்ப நீ என்ன சொல்ல வர?
இல்லை, தங்கச்சிய டவுனில் ஒரு படித்த மாப்பிள்ளையா பார்த்து கட்டி கொடுக்கலாமேன்னு சொல்ல வந்தேன்.
என்ன கணேசா, வார்த்தைக்கு வார்த்தை டவுன் டவுன் சொல்லிட்டு இருக்க. நம்ம கௌரவத்துக்கும் அந்தஸ்துக்கும் ஏத்த மாப்பிள்ளை டவுன்ல கிடைப்பானா? கிராமத்திலே பிறந்து வளர்ந்து பாசமா பழகுற மாதிரி டவுன்ல இருக்கிறவங்க பழகுவாங்களா?
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்கண்ணே. நம்ம வசதிக்கும் அந்தஸ்துக்கும் தோதா பட்டணத்திலேயே நம்ம ஜாதியிலேயே நிறைய பேர் கிடைப்பாங்க. என்ன ஒன்று, நம்ம கொஞ்சம் தீவிரமாக தேடி பார்க்கணும், அவ்வளோதான்.
தம்பி டவுன்ல வேலை பாக்குது. அந்த நாகரிகத்தை பார்த்துட்டு வாசிக்கு அங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு நினைக்குதோ என்னமோ. அப்படிதானே தம்பி?
ஆமாண்ணி, 4 எழுத்து படித்த புள்ள, அதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் அமைச்சு கொடுக்க வேண்டாமா?
என்னங்க, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
ம், ஆஹா, எனக்கு வேண்டாம், அவனுக்கு போடு.
ஆ போதும், நீ ஏற்கனவே வச்சதே நான் என்ன சாப்பிட்டு முடிக்கல.
ஏ கணேசா, தங்கச்சி பேர்ல உனக்கு இருக்கிற அன்பு அக்கறை எனக்கு புரியுது.
அண்ணே
அவ தூரமா இருந்தாலும் நாகரிகமா வாழணும்னு நீ நினைக்கிற. நம்ம தங்கச்சி பக்கத்துல வச்சு பாசமா பாத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணே, அப்படியே இருந்தாலும் அந்த மாயாண்டி பெரிய முரட்டு பையனை, எப்ப பாரு 4 காலி பசங்களோட சுத்திக்கிட்டே இருப்பான்.
அவன் அப்படி இருக்க போய் தானே மற்ற ஊருக்காரங்க நம்ம ஊருக்காரனை பார்த்து பயப்படுறாங்க. நம்ம ஜாதியில ஒருத்தன் அப்படி இருக்கானே எல்லாரும் பெருமையா பேசிக்கிறாங்க. நீ என்னடானா அதை போய் குறைய சொல்லிட்டு இருக்க?
என்ன இருந்தாலும்
அவனை சண்டீர்னு சொல்ல வரியா? இருக்கட்டுமே, அவன் சண்டீராவே இருக்கட்டும். அவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணாலும் அவன் ஒண்ணு இல்லாத பையன் இல்ல. நமக்கு சமமா நிலம் தோட்டம் துறவுன்னு எல்லாம் இருக்கு. அவன் அப்பனுக்கு அவன் ஒரே பையன், சொத்து பூரா அவனுக்கு தானே. இப்போ நம்ம வாசிக்கு பாதி சொத்தை கொடுத்துட்டோம்னா அவ நம்மளை விட பெரிய பணக்காரியா ஆயிடுவா. நம்மளை விட என்ன, இந்த ஊர்லயே அவ தான் பெரிய பணக்காரியா இருப்பா. இப்ப சொல்லு, இந்த பட்டிக்காட்டுல அவளை கட்டி கொடுத்தாலும் நீ நினைக்கிறத விட அவ சந்தோஷமா இருப்பாளா இருக்க மாட்டாளா?
நீங்க சொல்றதும் சரிதான். இருந்தாலும் தம்பி சொல்றதையும் யோசிச்சு பார்க்கலாம்ல.
அவன் என்ன சொல்லிட்டான்னு நீ என்ன யோசிக்க சொல்ற? பொண்ணு நாகரிகமா வாடுறது முக்கியமா இல்ல நல்லா வாடுறது முக்கியமா?
அண்ணே, அண்ணியை என்ன திட்டுறீங்க? நான் ஏதோ என் மனசுல இருக்கிறத சொன்னேன், அதுக்கு அவங்களும் சரின்னாங்க, அவ்வளோதான். உங்க மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதே மாதிரி செய்யுங்க. நீங்க எது செஞ்சாலும் அது நல்லபடியா தான் முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கணேசா, நான் நல்லா யோசிச்சு பார்த்து தான் இந்த முடிவெடுத்தேன். நம்ம தங்கச்சியை தொலைவில் கட்டி கொடுத்துட்டு நாளைக்கு பின்னால கண்ணை கசிக்கிட்டு வந்து நின்னா நம்மளால தாங்கிக்க முடியுமா? அதனால தான் நம்ம பிள்ளைய நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சரிண்ணே.
நாளைக்கு மாயாண்டி வீட்டிலேருந்து பொண்ணு பார்க்க வராங்க. அதுக்கு வேணுங்கிற ஏற்பாடெல்லாம் பண்ணும். அதுக்காக தான் உன்னை முன்னாடியே வர சொன்னேன். எனக்கு பஞ்சாயத்து போர்டில் ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே.
வாசுகி, ஏமா இப்படி உக்காந்துட்டு இருக்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆச்சு, கொஞ்சமாவது கலகலப்பா இருமா.
என்ன நீங்க அண்ணன் பேச்சு கேட்டுக்கிட்டு அந்த முரட மாயாண்டிக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிக்கிறீங்க? இதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமலே இருந்திருக்கலாம்.
ஏமா இப்படி எல்லாம் பேசுற? உங்க அண்ணன் வாக்கு கொடுத்து வாசல் வரைக்கும் வர சொல்லிட்டாரு. இப்ப நீ இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னா உங்க அண்ணனோட கௌரவம் என்னம்மா ஆகிறது?